கிராமத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். சென்னையிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் களத்தூர் கிராமத்தில் நாம் இருக்கோம். பட்டுக்கோட்டை வட்டம்னு சொல்லுவாங்க. நான் பேராவூரணி சொன்னாதான் தெரியுன்றதுனால சொல்கிறேன். இங்கே நம்ம பார்க்க வந்திருக்கிற நபர் யாருன்னா கட்டை. இவரை ஏன் நம்ம வந்து கட்டைன்னு கூப்பிட்றோன்னா, என்னுடைய சின்ன பையன் ரொம்ப ஆசை ஆசையாக கட்டை கட்டைன்னு கூப்பிட்டதுனால அவனுக்கு பேர் கட்டைன்னு வந்துருச்சு. கட்டப்பையன் அப்படின்னு சொல்லுவோம் செல்லமா. ஸோ கட்டை எங்கே சாப்பிட்றான், எங்கே தங்கி இருக்கான், டிட்டி எங்கே இருக்கான் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் கட்டையை பற்றி நிறைய வீடியோக்கள் போடுறேன், நீங்களும் பார்த்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது ஃபிட்ப்ரோ. ஃபிட்ப்ரோ கஞ்சியை காலை மற்றும் இரவு வேளை உணவாக பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு ஏராளமான நன்மைகளை அள்ளித்தருகிறது. உடல் எடையை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. மாதவிடாய் கோளாறுகள், மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலியை போக்கும் வலி நிவாரணியாகவும் செரிமான கோளாறுகளை சீராக்கவும் உதவுகிறது. ஃபிட்ப்ரோ கஞ்சி தேவைப்படுவோர் திரையில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளவும். கட்டையை விட்டுட்டு வந்துட்டீங்க, கட்டைக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு கேட்டவங்களுக்காக மட்டுமே இந்த ஒரு வீடியோ. இதுதாங்க கட்டை வசிக்கிற ஏரியா. இங்க எந்த வீட்டுல போனாலும் ஒரு கையாவது சாப்பாடு வச்சிருவாங்க. இந்த ஒரு கை சாப்பாடு கட்டைக்கு வீட்டு வீட்டுக்கு ஒரு ஒரு உருண்டை அப்படின்னாலும் ஒரு இருபது வீடு இருக்கு அப்படின்னா பாத்துக்குங்க, அவனுடைய வயிறு ரொம்பிடும். அதே போல டிட்டி Puppy. முக்கியமா இவனுங்க எல்லாரும் எங்க இருப்பானுங்கன்னா என்னுடைய சின்ன மாமனார் வீட்டுல இருப்பாங்க. அவங்கள்ட்ட நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுல ஃபேனுக்கு கீழே நல்லா நிம்மதியான தூக்கங்க. இங்க வந்து கட்டையை எல்லாருக்குமே பிடிக்கும், ஒரு சில நபரை தவிர்த்து. ஏன்னா கட்டை வண்டியில போகும்போது துரத்துறான் அப்படின்னு கம்பு எடுத்துட்டு கட்டையோட காலில் அடிக்கிறதும் கல்லை விட்டு வீசுறதும் இதெல்லாம் பண்றாங்க. இது பண்றவங்களை எனக்கு தெரிஞ்சாலும் கடவுள் இருக்கார் பார்த்துக்கட்டும் அப்படின்னு தாங்க நான் விட்டுருவேன். ஏன்னா அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல முடியும்? கட்டை வந்து நிம்மதியான லைஃபுங்க. இப்ப மூணு வேளையும் நல்லா சாப்பிட்றான், சுட சுட சாப்பாடு, அதே போல ஃப்ரெஷ்ஷான நான்வெஜ் ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குதோ, கடல் உணவுகள் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாமே அவங்க வாங்கி சமைச்சு போட்டுருவாங்க. ஸோ சாப்பாட்டுக்கு குறைவு இல்லைங்க. நிம்மதியாக படுத்து தூங்குறதுக்கும் இடம் இருக்கு, ஃபேன் இருக்கு. இதுக்கு மேலே என்ன வேணும் கட்டைக்கு? ஸோ கட்டையை அப்படியெல்லாம் அனாதையாக விட்டுட்டு வந்து நாங்கள் சென்னையில் இல்லைங்க. கட்டைக்கு எல்லா ஏற்பாடுமே இருக்கு. என்னுடைய நாத்தனாரும் என்னுடைய மாமியாரும் நல்லா பார்த்துப்பாங்க கட்டையை. என் மாமனார் ஒருவேளை சாப்பாடு அது சாப்பிடலைன்னாலும் சாப்பாடு அதுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு சாப்பாடு வைங்க அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பாசம் கட்டை மேல இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துக்குள்ள கட்டை வாழ்றான் அப்படிங்கிறத தவிர்த்து எனக்கு வேற எப்படி சொல்றதுன்னு தெரியல. டிட்டியும் இங்கே தான் இருப்பான். மூணு பசங்க, அவங்க வீட்டில் ஒரு Puppy இருக்கு. ஸோ நம்ம வீட்டு ரெண்டு Puppy, மொத்தம் மூணு பேருக்கும் அவங்களுடைய வீட்டில் மூணு வேளையும் சாப்பாடு கிடைக்குது, தின்பண்டங்கள் கிடைக்குது. அவன் விருப்பப்படுற மாதிரி ஜாலியா இருப்பான்.
அதே போல தோப்பும் இந்த பக்கம் பக்கத்துல தான். அதனால தோப்புக்குள்ளேயும் நல்லா காலாரா ஓடுறது, விளையாடுறது, இந்த மாதிரியான ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை முறையை அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவனை பிடிச்சி கொண்டு வந்து சென்னையில நாங்க இருக்கிறது வாடகை வீடு, அங்க கொண்டு வந்து பெல்ட்டை போட்டு கட்டி வீட்டுக்குள்ள வச்சு திருப்பி வாக்கிங் கூட்டிட்டு போறேன்ற பேர்ல தெருவுல கொஞ்ச நேரம் அப்படி நடக்க விட்டு, இது வந்து எனக்கு என்னமோ கட்டையை ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி தான் தோணுச்சு. ஆனா எங்களுடைய பாசம் கிடைக்கிறது அப்படின்றது வருஷத்துல எப்படியும் ஒரு ரெண்டு மாசம் தொடர்ந்தாப்புல அவனுக்கு வந்து அந்த பாசம் கிடைக்கும். நாங்க போறப்ப நல்லா கவனிப்போம். இது ஊர்ல உள்ள அத்தனை பேருக்குமே தெரியுங்க. நீங்க இந்த ஊர்ல போய் விசாரிச்சீங்கன்னா கட்டையை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கட்டையை எப்படி அவன் வந்து எப்படி இருந்தான், இப்ப எப்படி இருக்கான், நாங்க எப்படி பாத்துக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அங்க உள்ளவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த ஊதா கலர் ஓட்டு வீட்டுலதான் கட்டை வந்து இருக்கான். இதுதான் அவனோட இருப்பிடம். இப்ப நீங்க பாத்துட்டீங்க, இப்ப கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு கட்டையை பத்தின விஷயங்கள், டிட்டியை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நான் போடுறேன். இப்ப அந்த ஏரியாலாம் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டாரு. ஏன் இங்க வந்து இப்படி ஒரு ரவுண்ட் அடிக்கிறாருன்னா, நாங்க ஊருக்கு வந்துட்டோம், கிராமத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா எங்க வீட்டை விட்டு கட்டை எந்த காரணத்தை முன்னிட்டும் வெளியில போகவே மாட்டான். நாங்க தோப்பு பக்கம் அப்படி கிளம்பி வந்தோம்னா பின்னாடியே நடந்து வருவான். திருப்பி வீட்டுக்கு போறோம் அப்படின்னா அப்படியே பின்னாடியே வருவான். இதுதாங்க கட்டை. நாங்க போயிட்டோம்னா அவனுடைய ஆக்டிவிட்டியே வித்தியாசமா இருக்கும். அதே போல என் பையன் விளையாட போறான் அப்படின்னா ஒண்ணு கட்டை பின்னாடி போவான், இல்ல டிட்டி பின்னாடி போவான். என் பையன் மேல யாராவது ஒருத்தர் கையை வைக்கிறாங்க இல்ல ஹார்ஸா திட்டுறாங்க அப்படின்னா அவங்கள துரத்தி கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துருவானுங்க. அவ்வளவு பாசக்காரனுங்க ரெண்டு பேருமே. டிட்டி நீங்க பாக்குறீங்க, அவரும் அப்படிதான் மெயின் ரோட்ல அப்படியே வாக்கிங் போயிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியா அவனுங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை வந்து நம்ம கொடுக்கறது சரியானதா, அல்லது கொண்டு வந்து சென்னையில வச்சு அடைச்சு அவனுங்களுக்கு நம்ம பாசத்தை மட்டும் காட்டுறோம், மற்றபடி சுதந்திரம் எதுவுமே இருக்காது. சாப்பாடு, தங்குறதுக்கு இடம், காலார நடக்கிறானுங்க. இதை தவிர்த்து மாசம் ரெண்டு டைம் மூணு டைம் ஆகுது எங்க வீட்டுல ஊருக்கு போயிடுவாங்க. நாங்க முழுக்க முழுக்க லீவ் வர்றப்ப நாங்க ஊருக்கு போயிடுவோம். ஸோ என்னென்ன நம்மளால முடியுமோ அந்த அளவுக்கு அவனுங்களை ரொம்ப சந்தோஷமா தாங்க நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். கட்டையும் டிட்டியும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறானுங்க. நீங்க எந்த விதத்துலையும் அவனுங்க வந்து நாங்க தனியா விட்டுட்டு வந்துட்டோம், அவனுங்க தெருவுல திரியிறானுங்க, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு எண்ணமும் வச்சுக்க வேண்டாம். நாங்க ஊருக்கு போகையில லைவ் அப்பப்ப நாங்க போட்டுக்கிட்டு தான் இருப்போம். லைவ் பார்க்காதவங்க நீங்க போய் சர்ச் பண்ணி பாருங்க. இப்ப கட்டையோட அப்படி நிக்கிற ஸ்டைல பாருங்க, எப்படி நிக்கிறான் ரோட்ல அப்படின்னு. இந்த ரோட்ல யார் வண்டியில போனாலுமே ஸ்லோவா தான் போவாங்க. ஏன்னா கட்டை அந்த இடத்துல இருக்கான்றது ஊருக்கே தெரியும். ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்களை நிறைய நான் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு கட்டையும் டிட்டியும் பத்தி பேசுறது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறைய விஷயங்கள் பேச போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கட்டையை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறவங்க தொடர்ந்து வீடியோ பாருங்க. நன்றி.